வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC புதியதாக வெளியிடப்பட்டுள்ள 105 பணியிடங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ TNPSC புதிதாக, அதாவது ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம், TNPSCயில் அடுத்தடுத்து வேலையில் வந்து போட போகிறாங்க. கிட்டத்தட்ட 74,000 வேக்கன்சிக்கு பக்கம் அடுத்து 2 வருடத்துக்குள்ளே வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ TNPSC தேவை பெற ஆர்வம் செலுத்தி தேர்வதற்கான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் TNPSC காலியாக உள்ள 105 இடங்களை வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப போகிறாங்க. ஸோ இதில் வந்து பணியிடங்கள் நிரப்பும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் வந்து 28ஆம் தேதி வரை என வந்து காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் TNPSC காலியாக உள்ள 105 Combined Technical Service Examinational Interview post வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் சம்பளம், அதாவது இரண்டு பணியிடங்களின் எண்ணிக்கை, சம்பளம், வயது விவரம், விண்ணப்பிக்கும் முறை போன்ற அனைத்து தகவலும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் TNPSC காலியாக உள்ள 105 Combined Technical Service Examination Interview posting வந்து தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 57,000 வரைக்கும் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. TNPSC காலியாக உள்ள அந்த கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கு அப்படின்றது 150 ரூபா வந்து கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு உமன், ST, SC, PWD அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் சேம் 105 தான், 150 தான் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வயதுன்னு பார்த்திங்கன்னா 21 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து SC, ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகள் வந்து வரையும், OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகள் வரையும் வந்து பார்த்திங்கன்னா SC, ST 5 ஆண்டுகள், PWD gen EWS 10 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க வயசு தளர்வு. ஸோ கல்வி தகுதி அப்படின்றது இதில் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ நிறுவனத்தில் degree, BE, BTech, BVSc degree, BVSc and வந்து பார்த்திங்கன்னா AH, CA, ICAEW, master degree, MBA தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத கம்ப்ளீட்டடு. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்கிறது எப்படி, எந்த வகையில் தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் 1, அதாவது பணியிடங்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா written examinational paper 1 and paper 2வில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் தேர்வு அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து நடந்து வெரிஃபிகேஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கான அந்த போஸ்டிங் வழங்கப்படுவாங்க.
ஸோ எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்கிறது. பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விருப்பம் விண்ணப்பதாரர்கள் கீழே கொடுத்துள்ள வழிமுறைகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். முதலில் அதிகாரப்பூர்வ இணையதளம் பக்கத்தில் செல்லவும் அல்லது விவரங்களை எந்த தவறும் இல்லாமல் நிரப்பவும். ஒரு ஃபார்ம் தாங்க. ஸோ அந்த ஃபார்மை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து அண்ட் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்திங்கன்னா இணைக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ தேவையான அனைத்து ஆவணங்களையும் இணைக்கவும். அதன் தகவலை சரியாக பூர்த்தி செய்த பிறகு உங்கள் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனீங்கன்னாவே அவங்களே விண்ணப்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்கான கடைசி டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் உடனடியாக விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எதனா இன்னும் ஒரு 2 வருஷங்க தான் இருக்குது. ஸோ அந்த 2 வருஷத்தில் எந்த அளவுக்கு வேக்கன்சி வந்து வருமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைய முடியும். அதுக்கப்புறம் வேக்கன்சிங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் 30 அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி வரை தான் வந்து காலக்கெடுவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.